சர்வேஸ்வரன் கண்களை திறந்த போது அவன் பக்கத்தில் அழகான ஒரு இளம்பெண் படுத்திருந்தாள். அவனை சுற்றி துப்பாக்கிகளுடன் சில பேர் கோபமாக நின்று கொண்டிருந்தார்கள்.
ஏய் யார் நீங்க? ஆமா, நான் எங்க இருக்கேன்?
திடுக்கிட்டு எழுந்த வேதிகாவும் என்ன நடக்கிறது என புரியாமல் அதிர்ச்சியாக பார்க்க அவள் எதிரே கோபமாக நின்றிருந்த அவளுடைய தாத்தா,
வேதிகா, இந்த குடிகாரன் தான் உன்னுடைய காதலனா?
ஐயோ தாத்தா, எங்களுக்குள்ள எதுவும் நடக்கல. இவன் யாருன்னு எனக்கு தெரியாது. தயவு செஞ்சு என்ன நம்புங்க.
தாத்தா, ஒரு பொண்ணு தன்னோட வரம்ப மீறி நடந்துகிட்டா இப்படிதான் கண்டவெல்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு இருப்பானுங்க.
வாய மூடு தீரஜ். வேதிகா, இந்த வீட்டோட ரூல்ஸ் உனக்கு மறந்து போச்சா என்ன? இன்னில இருந்து இவன் தான் உன்னோட ஹஸ்பண்ட்.
தாத்தா
போதும்.
சார் சார் சார்
போதும், நீ எதுவும் சொல்ல வேண்டாம். உன் பொறுப்புல இருந்த எல்லா கம்பெனியும் இனிமே தீரஜ் பாத்துக்கட்டும். போதும், அவனை ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு கூட்டுவாங்க.
சர்வேஸ்வரன் மற்றும் வேதிகா இருவரையும் வலுக்கட்டாயமாக அழைத்து வரப்பட்டு பதிவாளர் முன் திருமணம் செய்து வைத்தனர். துப்பாக்கி வைத்து மிரட்டியதால் சர்வேஸ்வரனும் வேறு வழியில்லாமல் திருமணம் செய்து கொண்டான். தான் அக்காவிற்கு திருமணம் நடந்து முடிந்ததால் தீரஜ் பெரிய பார்ட்டி ஒன்று ஏற்பாடு செய்தான். அங்கே வந்திருந்த சர்வேஸ்வரனின் முன்னாள் காதலி வைஷ்ணவி,
ஹே நீயா பக்கே டெலிவரி பண்றதுக்கு வந்திருக்கியா? நீலா இந்த மாதிரி பார்ட்டியை பாக்குறதுக்கே புண்ணியம் பண்ணிருக்கணும்.
சர்வேஸ்வரன் அமைதியாக நின்றிருக்க அப்போது அங்கே வந்த வேதிகா, என்று சர்வேஸ்வரனிடம் வந்தவள் காதலி போல அவன் கைகளை கோர்த்துக் கொள்ள சர்வேஸ்வரன் தன்னையே மறந்து சிலிர்த்து நின்றான்.
பேபி இங்க என்ன பண்ற? தாத்தா உன்னை கூப்பிடுறாங்க, வா.
சர்வேஸ்வரன் எதுவும் சொல்லாமல் அமைதியாக அவளுடன் சென்றான்.
முழு வீடியோவை pocket FM tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.